நிறைய இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க, 13 இடங்கள்லையோ என்னமோ. அதனால பயம் வரத்தானே செய்யும். அது போக அவங்களுக்கு இப்போ ஏதோ ரிப்போர்ட் வந்ததா கேள்விப்பட்டேன், 100 தொகுதிக்கு இதுமே கூட வராது. இவங்க கொடுக்க வேண்டிய பாமாயிலையும் துவரம் பருப்பையும் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு நான் போய் தாயுமானவன் தகப்பனானவன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? எல்லாம் அவங்களோட நரேட்டிவ்லாம் வந்து எடுபடலை. மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நாள் ஒரு கொலையும் பொழுது ஒரு குற்றமும் நடக்குது, அதெல்லாம் சாதனை இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் வந்து எங்க சாதிச்சாரு modi? அதனால modi யை விட இவங்க அதிகமாக தான் சாதிச்சிருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் துக்ளக் வாசகர் குழுவை சேர்ந்த திருமதி பிரேமா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
modi வருகை திமுகவை எந்த விதத்திலையும் பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கே நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு. கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு 40 முறை வந்தார். அதில் திமுக தான் 39 தொகுதியிலையும் ஜெயிச்சது. அதே மாதிரி எப்போ modi வந்தாலும் அது திமுக தான் சாதகமாக முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க மேடம்?
ஏற்கனவே நம்ம நிரூபணமானது தானே. இந்த தேர்தலில் அவங்க வந்து 39 தொகுதி வின் பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் bjp யோட ஓட் ஷேர் எவ்வளோலேருந்து எவ்வளோ பர்சன்ட்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கிறத நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். 18% கூட்டணி வச்சு தனியாக நின்று ஜெயிக்க முடிஞ்சிருக்கு. நிறைய இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க, 13 இடங்கள்லையும் என்னமோ. அதனால் பயம் வரத்தானே செய்யும். அந்த பயத்தில் தான் அவங்க modi யோட வருகை இது பண்ணாதுன்னு. போன வாட்டியை விட இந்த வாட்டி கண்டிப்பாக அதிகமாக வரும் அப்படிங்கிற பயத்துலையும் பதட்டத்துலையும் தான் அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க.
அது மாதிரி கடந்த தேர்தலை சுட்டி காட்டி பேசியிருக்காரு இல்லையா? அப்போ கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக தனியாக நின்னது, பாஜக கூட்டணி தனியாக இருந்தது.
ஆமாம், அதான் சொன்னேன், தனியாகவே நின்று.
இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க.
அப்போ இன்னுமே கேட்கவே வேண்டாம், தமால் தான். நீங்கள் எது அந்த பயம் இருக்கும்ல அவங்களுக்கு. முதல்லேருந்தே ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதியோ என்னமோ அவங்க கூட்டணி சேர்ந்தாங்க இல்லையா, அன்னிலேருந்தே அவங்களுக்கு அப்போலேருந்தே bjp கூட தீய சக்தி சேரக்கூடாது, ஏடிஎம்கே திடீர்னு என்ன ஏடிஎம்கே மேலே உங்களுக்கு அக்கறை? எப்படி இருந்தாலும் ஏடிஎம்கே எதிர் தானே டிஎம்கேக்கு. அப்புறம் எதுக்கு அவங்க யார் கூட சேர்ந்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு தைரியம் இருக்குல்ல, நீங்கள் ஜெயிப்பீங்கங்கிற தைரியம் இருக்குல்ல, உங்கள் பலத்தில் நீங்கள் ஜெயிங்க. யார் யார் கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன? நீங்கள் எது கூட எல்லா கூடயும் பொருந்தாத எல்லா கூடயும் தான் கூட்டணி வச்சுட்டு இருக்கீங்க. அப்போ அது வந்து அவங்களை விமர்சிக்கிறாங்களா? இல்லை இல்லை. அந்த கூட்டணிக்கு நீங்கள் கூட்டணி இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியுமா? இல்லை. உங்களோட ஓட் ஷேர் எவ்வளோ? உங்களோட ஓட் ஷேரை விட bjp யோட தனியாக நின்ன ஓட் ஷேர் எவ்வளோ? அதை கம்பேர் பண்ணி பார்க்கணும் இல்லை. கூட்டணியாக நீங்கள் ஓட் ஷேர் வாங்கினதுக்கும் bjp தனியாக நின்று ஓட் ஷேர் வாங்கினதுக்கும் வித்தியாசம் இல்லையா? ஸோ அதெல்லாம் அவர் யோசிச்சிருப்பார். அது போக அவங்களுக்கு இப்போ ஏதோ ரிப்போர்ட் வந்ததாக கேள்விப்பட்டேன்,
ரிப்போர்ட் எங்கேருந்து வந்தது?
இது உளவுத்துறையோ ஏதோ சொல்கிறாங்க, அது தெரில. ஆனால் கேள்விப்பட்டேன் என்னன்னா 100 தொகுதிக்கு இதுமே கூட வராது அப்படின்னு பேசிக்கிறதா பயங்கர ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, வராது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால அவர் வந்து இப்போது கவுன்சிலர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவரே போய் செஞ்சிட்ருக்காரு. வீடு வீடாக போயிட்டு உங்களுடன் stalin, உங்களுடன் stalin.
தாயுமானவன் திட்டம்,
அதான் என்ன கொடுத்தாருன்னு சொன்னீங்க?
ரேஷன் பொருட்கள்.
அதான் ரேஷன் பொருட்கள் வந்து அந்த நம்ம ரேஷன் பொருட்களுக்கு தனியாகவே ஒரு பெரிய டிபேட்டை வைக்கணும். ஏன்னா நீங்கள் இந்த modi வந்து இத்தனை பேருக்கும் இது கொடுக்குறாரு, ஃப்ரீயாக அரிசி கொடுக்குறாரு. இவங்க கொடுக்க வேண்டிய பாம் ஆயிலையும் துவரம் பருப்பையும் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு நான் போய் தாயுமானவன் தகப்பனானவன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? நிறுத்திட்டாங்க, நிறைய பேருக்கு கிடைக்கல. ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த பயோமெட்ரிக் வைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் விரல் ரேகை சரியில்லைன்னு எனக்கு தெரிஞ்ச எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நிறைய பேர் திரும்பி ரேஷன் இல்லாமல் வந்திருக்காங்க.
இல்லை, இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் அடுத்த கட்சி தலைவர்களை சந்திக்க பிளான் வர்றாரா?
ஆமாம் ஆமாம், நிறைய மாநாடு போடுறாரு, இன்னொரு இது போடுறாரு, உங்களுடன் stalin ங்கிறாரு.
தேமுதிக சந்திச்சது இல்லை, தேமுதிக தலைவரை சந்திச்சிருக்காங்க, அப்புறம் ராமதாஸ் ஃபோனில் பேசியிருக்காங்க.
நமக்கு அதுதான் எல்லாரையும் இப்போ எல்லாரையும் டிவைட் அண்ட் ரூல் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எதையாவது ஒன்று கொளுத்தி போட்டுட்டு இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, bjp தான் எல்லாரையும் பிரிக்குது, bjp க்கு எல்லாத்தையும் இது பண்ணுங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க கட்சியிலையும் அப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க. modi வந்தால் அவர் வரும்போதே தெரியும் அவங்களோட கூட்டம், modi க்கு வர்ற கூட்டமும் modi முன்ன மாதிரியெல்லாம் அவங்களோட நரேட்டிவ்லாம் வந்து எடுபடலை. மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இந்த இவங்க சொல்றது எல்லாமே இவங்களுக்கு வேற எதுவுமே தன்னோட சாதனைகளை சொல்லவே முடியாது. அவங்கன்னா ஒரு நீட்டை எடுத்துப்பாங்க, இல்லைன்னா modi அதை பண்ணாரு இதை பண்ணலை, காசு கொடுக்கலன்னு இத்தனை இத்தனை கோடி கொடுத்தாலும் கொடுக்கல கொடுக்கலன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு modi ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு பொழுது விடியும்.
ஆனால் stalin அவர்கள் modi செஞ்ச சாதனையை விட நான் அதிக சாதனை செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மேடம்.
ஆமாங்க, தெரியாதா உங்களுக்கு? பாருங்க, இப்போது நாளொரு கொலையும் பொழுதொரு குற்றமும் நடக்குது, அதெல்லாம் சாதனை இல்லைங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இப்போது ஒரு குழந்தை, சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க வாயில சிவிங்கம், அது என்னன்னு தெரியுங்களா? ஸ்கூல் பசங்க வாயில சிவிங்கம், கஞ்சாவாம், சிவிங்கம் டைப்பில் நாக்கில் ஒட்டிக்கிறதுக்கு ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கூட கிடைக்கிற அளவுக்கு கஞ்சா வந்து இருக்குது. கள்ளச்சாராயம் நீங்கள் கேட்கவே வேண்டாம், எத்தனை நடந்தது கொலை, இது சாவு, கள்ளச்சாராய சாவு எத்தனை நடந்தது, என்ன பண்ணாங்க. தோ இங்கே பார்த்தீங்கல்ல அஜித் குமாரோட விஷயம் இன்னும் முடிஞ்ச பாடே இல்லை. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு நாள், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. அஜித் குமாரை பற்றின ஒரு அந்த இதில் வந்துட்டே இருக்குது. தினம் ஒரு போக்கு பெரிய பொள்ளாச்சி கேஸ்க்கு தீர்ப்பு வந்த அன்னைக்கே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அன்றைக்கே இன்னொரு குற்றம், பாலியல் வன்கொடுமை, இப்படி தலை பிரிச்சு ஆடுது குற்றங்களும் இதுவும். அப்போது அதெல்லாம் வந்து எங்கே சாதிச்சார் modi? அதனால modi யை விட இவங்க அதிகமாக தான் சாதிச்சிருக்காங்க.
இல்லை, ஒரு சுட்டிக்காட்டி பேசுனதுன்னா பொருளாதாரத்தில் சுட்டிக்காட்டி பேசியிருக்காரு.
அந்த ஒரு பொருளாதாரத்தில் எந்த விதத்தில் அவங்க வந்து எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து 11.2% இந்திய பொருளாதாரம். இவங்களது மட்டுமே 9, வெறும் இவங்களது மட்டுமே. அப்போ நீங்கள் அதை கணக்கு இவங்களது மட்டுமே 11.9, எல்லா மாநிலத்துக்கும் 6.2 நம்மளோட இந்த பொருளாதார இது வந்திருக்கு. அப்போது நீங்கள் வந்து இந்த பொருளாதார முன்னேற்றத்துக்கு யார் காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? stalin அவர்களா? கண்டிப்பாக இல்லை. நம்ம தமிழ்நாடு எப்பயுமே இல்லை, தமிழ்நாடு எப்பயுமே வசந்த நிலையில தான் இருக்கும்.
அவர் தானே கிளைம் பண்றாரு.
என்ன அப்படின்னா மக்கள் எல்லாரும் இது பண்ண அதை அந்த தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் இதுக்கெல்லாம். ஆனால் நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்க, என்ன எதில் விவசாயத்துறையிலே ஆகட்டும், தொழில் வேலைகளையாகட்டும், ஹோட்டல்லே ஆகட்டும், இங்கே யாருங்க வேலை செய்கிறாங்க? எல்லாம் வெளிநாட்டிலேருந்து ஒரிசா, வெளி மாநிலத்துலேருந்து தானே கூப்பிட்டு வராங்க. ஒரிசா, பீகார் அந்த மாதிரி மாநிலங்கள்லேருந்து தானே வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் அவங்களால வந்த முன்னேற்றம் வேணால் சொல்லலாமே தவிர இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு? எல்லாத்துலேயும் மக்களுக்கெல்லாம் விலைவாசி, இப்போ எலக்ட்ரிக் பில்லெல்லாம் பயங்கர வானளவில் வளர்ந்துருக்கு. ஒவ்வொரு பில்லும் குடும்பமும் பில்லு கட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் வளர்ச்சி.
அப்போ stalin பொய் சொல்றாரு அப்படின்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. வேற என்ன
அப்போ முதல்வர் stalin ஆல எதுவுமே வரலையே மேடம் இந்த 4 வருஷத்துல.
என்ன பண்ணாரு நீங்க லிஸ்ட் பண்ணி சொல்லுங்களேன், என்ன பண்ணாரு சொல்லுங்க.
ஃப்ரீ பஸ் விட்டுருக்காரு, 1000 ரூபாய் கொடுத்துருக்காரு, நான் முதல்வன் திட்டத்தில் 1000 ரூபாய் கொடுத்துருக்காரு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு.
1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்களா? 1000 ரூபாய் எல்லாம் எத்தனை பேர் அப்படி இருந்தால் மறுபடியும் உங்களோட stalin ல எதுக்கு ஓ யார் யாருக்கெல்லாம் வரலையோ நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி வந்து கொடுக்குறாரு. கடைசி அதுவும் இப்போ தேர்தல் வர டைமில் எனக்கு கூட நேற்றுக்கு வந்து அவங்க பேப்பர் வந்து கொடுத்தாங்க, உங்களுக்கு 1000 ரூபாய் வரலன்னா வந்து வாங்கிக்கங்கன்ட்டு.
கத்தி கத்தி பேசுனா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் மாறிட முடியாது. ஸோ மக்கள் முன்னாடி போய் பொய் பிரச்சாரம் தான் பண்ணுறாரு eps. அவரோட சதி திமுக சாதனைக்கு முன்னாடி ஒருபோதும் வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் stalin அவர்கள் நேரடியாகவே இபிஎஸ்ஸை விமர்சனம் பண்ணியிருக்காரு.
eps நான் வந்து எம்ஜிஆர், நான் தான் ஜெயலலிதா அம்மா, அவங்களுக்கு மாற்று நான் தான் என்றைக்கும் அவர் வாயில சொன்னதா எனக்கு தெரியல. இவர் எதை வச்சு அப்படி சொல்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. கத்தி பேசினா கத்தி பேசி தான் ஆகணும், அத்தனை பேருக்கு கேட்கணும் இல்லையா? பொதுக்கூட்டத்தில் கத்தி தான் பேசுவாங்க. ரகசியமாக வந்து உங்க காதில் வந்து சொல்லுவாங்க ஓட்டு போடு எனக்குன்னு. இல்லை இல்லை, பொதுக்கூட்டம்னா கத்தி தான் பேசுவாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இபிஎஸ்க்கு ஆளுமை இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்டி இங்கே admk தோற்று போச்சு இல்லைங்களா, அப்போ அவங்க வாங்கின வாக்கு சதவிகிதமும் அவங்க வாங்கின சீட்டை விட இவர் வந்து 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் இவர் வந்து அதிகமாகவே அதிக தொகுதி 75 தொகுதியும் என்னமோ வாங்கியிருந்தார் போன தேர்தலில். ஸோ இது கண்டிப்பாக அவருக்கு உண்டான ஓட் ஷேரும் அவருக்கு உண்டான மரியாதையும் அவருக்கு உண்டான பங்களிப்பும் அவரோட பங்களிப்பும் இதில் கண்டிப்பாக நிறையவே இருக்குது. அந்த அவரோட ஆட்சியில் நீங்கள் எதையெல்லாம் இப்போ அப்போ எதிர்த்தீங்களோ இப்போ எல்லாத்தையும் ஆதரிக்கிறீங்க. அதே மாதிரி அவரோட ஆட்சியில் கிட்டத்தட்ட 135 140 போராட்டம், கொரோனா இத்தனையும் இவ்வளவும் நடந்து எத்தனை விபத்துக்கள், மழை, வெள்ளம் இத்தனையும் தாண்டி அந்த மனுஷன் அத்தனை அவரால் முடிஞ்ச அத்தனையும் செஞ்சார். அது வந்து யாரும் இல்லைன்னே சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஓட்டுக்காக ஃப்ரீயாக காசு கொடுக்குறேன், ஃப்ரீ பஸ் விடுறேன். ஃப்ரீ பஸ் எல்லாம் வேண்டாம், அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து நான் எத்தனை பேர் லேடிஸ் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு ஃப்ரீ பஸ் வேண்டாம், நேரத்துக்கு பஸ்ஸை விடுங்க, பஸ்ஸை நல்லா விடுங்க, பஸ்ஸோட குவாலிட்டி நல்லா கொடுங்க.
இல்லை, eps ஓட இந்த பிரச்சாரம் எங்கே வேற மாதிரி போயிட போதோ, தேர்தலில் வேற மாதிரி ஆகிடுமோன்றது பயத்தினால தான் இப்போ stalin அவர்கள் சொல்லியிருக்காரா?
ஆமாம், அதுதான். இல்லை அவர் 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 வேற மாதிரி கண்டி போகணும்னு அவசியமே இல்லை. இது இவர் பண்ற காரியமெல்லாம் அவருக்கு இப்போ modi யோட இது எனக்கு எப்படி சாதகமா அமையும்னு சொல்றாரோ, இவர் பண்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு சாதகமா கண்டிப்பா அமைஞ்சிரும் eps க்கு. இப்போ அவரை வந்து நீங்க எவ்வளோலாம் அவமானப்படுத்தீங்கன்னா, ஆர் ராசா சார்லாம் எவ்வளோ அசிங்கமா பேசினாங்க அவங்க அம்மாவெல்லாம் பத்தி, அதையெல்லாம் தாண்டி அவர் எமர்ஜ் ஆகி வந்திருக்காரு. ஸோ அப்போ கண்டிப்பாக அவர் நிரூபிப்பார் அவரோட கடமையை, அவரோட வேலையை அவர் கரெக்டாக தன்னோட கட்சியை எப்படி வளர்க்கணும், தன்னோட கட்சிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவர் பார்த்து செஞ்சுட்டு இருக்காரு, அது வளர்த்துட்டு இருக்காரு. எப்பப்போ எங்கெங்க குரல் கொடுக்கணுமோ அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காரு, அதில் எந்த விதமான குறையும் இல்லை. அதனால அவர் கண்டிப்பாக வந்து அவருக்கு உண்டான இடம் கண்டிப்பாக அளிக்கப்படும் தான் நான் நம்புறேன்.
stalin அவர்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து 105 சீட்டு தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்தா சொன்னீங்க இல்லையா? இப்போ இது போல ரிப்போர்ட் வரும்போது அவர் B டீம் உருவாக்க வாய்ப்பு இருக்கா?
அதான் உருவாக்கிட்டார்ல, தான் விஜய் சார் இருக்கார்ல, அவர் உருவாக்குனது தான்.
யாரு? விஜய் தான் திமுக பி டீமா?
அப்புறம் வேற என்ன, வேற யாரு? bjp யை உருவாக்கும் இல்லை admk உருவாக்குவாங்களா? ஏற்கனவே கமல் சாரை உருவாக்குனாரு. அப்போ அவர் அவரோட போய் சேர்ந்து ராஜ்யசபா சீட்டு அது இதுன்னு எல்லாம் ஓரளவுக்கு ஒரு நல்லா செட்டில் ஆயிட்டாரு. அவர் கட்சியில் இருந்தவங்க எல்லாருமே போய் அங்கே சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த வாட்டி பார்க்கணும், எலெக்ஷனில் நிற்கிறாரா என்ன மாதிரி நிற்கிறாருன்னு பார்க்கணும்.
யார் விஜய் சொல்றீங்களா?
கமல் சார் சொல்கிறேன்.
அதான் ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க, கட்சி ஆளுங்களுக்கு 2-3 சீட் வாங்கி கொடுப்பார் இல்லையா?
விஜய் வந்து இந்த வாட்டி எலெக்ஷனில் நிற்கிறாங்களான்னு பார்க்கலாம், நிற்க மாட்டாங்க.
இல்லை, அவர் நம்பியிருக்க மீதி நிர்வாகிகளுக்கு அவர் சீட் வாங்கி கான்ட்ரிபியூட் பண்ணணும் இல்லையா?
அதான் மேபி அவங்க கூட்டணியாக வேணா இருக்கலாம், அவங்க கூட்டணியோட சேர்ந்து கட்சியோட கூட்டணியாக சேர்ந்து வேணா நிற்கலாம். அது வேணா அவங்களோட
இல்லை, விஜய் stalin சந்திப்பு எங்கேயுமே நிகழலை, எப்படி அவர் திமுக பி டீம் அப்படின்னு சொல்றீங்க?
அதெல்லாம் வந்து நிகழணுன்ற அவசியம் எல்லாம் இல்லை, அவர் போய் செய்யணும்னு அவசியமே இல்லை. நிறைய பேர் இருக்காங்க அதெல்லாம் செய்யறதுக்கு.
அப்படின்னு கூட விஷயம் லீக் ஆயிருக்குல்ல மேடம்?
அது எப்படி செய்யும், அது எப்படி லீக் ஆகும்?
இல்லை, அப்போ சீமான் வந்து அப்போ திமுகவோட பி டீம் இல்லையா?
சீமான் பி டீமா என்னெல்லாம் எனக்கு அதை பற்றி ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் சீமான் வந்து தொடர்ந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு இதுக்கு வந்திருக்கார், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. சீமான் பி டீமா சி டீமா அது ஏ டீமா எந்த டீமா வேணா இருந்துட்டு போகிறோம். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தான் தன்னை முன்னிறுத்தி மட்டும்தான் அவர் நகர்த்துறார் காயை. அதனால அவர் பாட்டுக்கு அவர் அதே 10 10 இருந்தால் போதும், 8 இருந்தால் போதும் அப்படின்னு அவருக்கு அபிர்பாகம் கிடைச்சா போதுன்ற மாதிரி இருக்காரோ என்னமோ, யாருங்க
இல்லை, இந்த தடவை சீமான் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா மேடம்?
கிடையாது. இதுக்கு வந்தால் மாட்டேன்னு சொல்லிட்டாரு, வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
திருப்பரங்குன்ற மலை சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை தரவுகளை கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன மேடம்?
அதான் அது வந்து சிறுபான்மையர் ஓட்டு வாங்கணும்ல, அது எலெக்ஷன் கிட்டக்க வந்துருச்சு.
சிறுபான்மையர் ஓட்டு வாங்கணும். ஆனால் இந்துக்களுக்கு தான் இன்னும் அந்த விழிப்புணர்வுலாம் வரல பாவம். இதில் வந்து இருக்க வேண்டியது முக்கியமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை விட நம்ம இந்துக்களுக்கு முக்கியமாக இதில் வந்து நான் தனக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்துக்கள் இன்னும் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா போன தடவை தகைசால் விருதுன்னு ஒன்று கொடுத்தாங்க. யாருக்கு கொடுத்தாங்க? நம்ம ஒரு இந்த கட்சி இருக்கு இல்லையா, ஒரு இஸ்லாமியரோட கட்சி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கட்சியில் இருக்கிறவருக்கு கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லையா கொடுக்கறதுக்கு? அந்த மாதிரி தகைசால் விருது கொடுக்குற அளவுக்கு தகுதியானவங்க யாரும் இல்லையா? இல்லை, அது மாதிரி இல்லை. அது வந்து என்ன சொல்லுவாங்க, அப்பீஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்களோட ஓட்டு, இப்போ விஜய் வந்துட்டாரு, மைனாரிட்டி ஓட்டு அவங்களுக்கு போயிடும்ன்ற பயம் இருக்கும் இல்லையா? ஏற்கனவே நீங்கள் உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வேறு வந்துருச்சு, 22%க்கு மேலே விஜய்க்கு ஓட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது உண்மையாக பொய்யாங்கிறத தேர்தல் தான் நிரூபிக்கணும். அப்போ அதில் கண்டிப்பாக டிஎம்கேவோட ஓட்டு வந்து கண்டிப்பாக அதுக்கு போகும் அப்படிங்கிறது அவருக்கு பயம் வந்திருக்கும். சிறுபான்மையர் என்ன நம்ம வச்ச கொள்ளி நமக்கே வந்து மாட்டிக்குமோ அப்படின்னு அவருக்கு பயம் வந்திருக்கும். அதனால அவர் சிறுபான்மையர் அப்பீஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக இது எல்லாம் நடக்கும், தேர்தல் வரைக்கும் நடக்கும். எல்லா மக்கள் தான் வந்து தெளிவான முடிவு எடுக்கணும். மக்களுக்கு தெரியணும் யார் எந்த பக்கம் இருக்காங்க, யார் யார் பக்கம் இருக்காங்கங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும். மக்கள் தெளிவான முடிவு எடுக்கணும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்தில் மிக்க மிக்க நன்றி மேடம்.
Thank you.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.